உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் தாமஸ் அக்வைனாஸ், எல்லா திருநிலையினர் உமது இரக்கத்தையும் மீட்பையும் அன்றாடி பலியில் பங்கேற்று செபித்துக் கொண்டிருக்கிற உமது அன்புக்குரிய மக்களாகி எங்கள் அனைவரையும் இந்த திருப்பலியை சிறப்பு செய்து ஒப்பு கொடுக்கிற காணிக்கை மாதா அன்பியம் சார்ந்த எல்லா குடும்பங்களையும் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதங்களுக்கும் நன்மைகளுக்கும் நன்றியாகவும், குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், நற்சுகத்திற்காகவும், குழந்தைகளது படிப்பிற்காகவும், தொழில் முன்னேற்றத்திற்காகவும் பலியிலே கலந்து கொண்டு செபிக்கிற உம் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும், எங்களிடத்திலே ஜெப உதவியை எதிர்பார்க்கிற அனைவரையும், நாங்கள் செபிக்க கடமைப்பட்டுள்ளோர் எல்லாரையும் பலியில் நாங்கள் நினைவு கூறுகிற ஆன்மாக்களையும் யாரும் நினையாத ஆன்மாக்களையும் இன்று இறப்பவர்களையும் உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவரது கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், மாட்சிக்குரிய மறை சாட்சியர் இன்று நாங்கள் நினைவு கூறுகிற புனித